நல்லா பார்த்தாங்க சார், கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு காலில் அது மாதிரி என்ன பிரச்சனைகள் இருக்கு.
சரி, ஓகே ஓகே.
மேக்சிமம் எல்லாமே கரெக்டா தான் சொன்னாரு.
சரி.
ஆனா நான் கூட இலவச ஜோதிடம் அப்படிங்கும் போது நான் ஏன்னா நான் நிறைய பேரு நம்பர் கொடுக்கறதுனால சரியா இதுன்னு நம்பிக்கை இல்லாம தான் சார் இருந்துச்சு. ஆனா நல்லா தான் பார்த்தாரு.
இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறும் ஆற்றலையும் தரும் நாள். உங்கள் மனதின் தெளிவும் செயல்படும் திறனும் முன்னேற்றங்களை உருவாக்கும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில் வாழ்வில் முன்னேற்றங்கள் கண்டடைய இயலும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். புதிய திட்டங்களை துவங்க அல்லது பழைய திட்டங்களை புதுப்பிக்க இன்று நல்ல நாளாக இருக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறும் வாய்ப்புகள் அதிகம். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வணிக ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் குழுவின் ஒத்துழைப்புடன் பெரிய திட்டங்களை நிறைவேற்ற முடியும். தொழில் வாழ்க்கையில் உங்களை சிறப்பிக்க சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். புதிய முதலீடுகள் செய்ய ஆர்வமுள்ளதாக இருக்கலாம், ஆனால் விரைந்து முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். பழைய முதலீடுகள் லாபம் தரும். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிக்க முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் அல்லது புதிய வருவாய் வாய்ப்புகள் உங்களை மகிழ்விக்கலாம். பெரும் செலவுகளை தவிர்த்து தேவையான முதலீடுகளில் கவனம் செலுத்துங்கள். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவழிக்க அதிக வாய்ப்பு இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களை மகிழ்விக்கும். குடும்ப உறவுகளை வலுப்படுத்த சிறிய விழாக்கள் அல்லது சந்திப்புகளை ஏற்பாடு செய்யலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் கூடுவதன் மூலம் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பெறலாம். பெரியவர்களின் ஆலோசனைகள் நீங்கள் எடுக்கும் முடிவுகளை நல்லபடியாக மாற்றும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றுவது முக்கியம். மன அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதால் தியானம் அல்லது யோகாவில் ஈடுபடுங்கள். போதிய துயிலால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 6:30 முதல் முற்பகல் 7:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 9:30 முதல் முற்பகல் 10:30 வரை. பிற்பகல் 7:30 முதல் பிற்பகல் 8:30 வரை. ராகு காலம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 9 மணி வரை. யமகண்டம் முற்பகல் 10:30 முதல் பிற்பகல் 12 மணி வரை.